السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله وصحبه وعلى شيخي وسندي وسيدي ومرشدي شهودي شاه فيزي دام الله فيزانه لي خاصة ولجميع المسلمين أجمعين. أما بعد. அல்லாஹ்வினுடைய மாபெரும் உதவியை கொண்டு தஅலீமுல் முதஅல்லிம் தரீகத் தஅல்லும் என்கிற கிதாபை பார்த்து வருகிறோம். நேற்று கடைசியாக 22ஆம் பக்கத்திலே உள்ள அந்த கவிதையை பார்த்தோம். அந்த கவிதையில என்னென்ன கருத்துகள் வருது, யாருக்கு பெருமை சொந்தம், அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். அடுத்து அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் அவங்க தோழர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை சொல்றாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال أبو حنيفة رحمه الله تعالى لأصحابه. அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் தன் தோழர்களுக்கு சொன்னார்கள், அல்லிமு அமாஇமக்கும், உங்களுடைய தலைப்பாகையை பெரிதுபடுத்துங்கள், உங்களுடைய தலைப்பாகையை பெரிதுபடுத்துங்கள். வஸ்ஸிஉ அக்மாமக்கும், உங்களுடைய கை சட்டைகளை விசாலப்படுத்துங்கள், உங்களுடைய கை சட்டைகளை விசாலப்படுத்திக் கொள்ளுங்கள். வைன்னமா கால தாலிக, அதை அவர்கள் நிச்சயமாக சொன்னதெல்லாம் இதற்காகத்தான், எதற்காகத்தான்? அல்லா யுஸ்தகஃப பில் இல்மி வ அஹ்லிஹி, இல்மும் இல்ம் உடையவர்களையும் லேசாக யாரும் நினைத்துவிடக் கூடாது என்பதற்காக தான். இல்மையும் இல்ம் உடையவர்களையும் லேசாக நினைக்கப்படக்கூடாது, யாரும் அவங்கள லேசா நினைச்சிடக்கூடாது, கொஞ்சம் லேசா நினைச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் தலப்பாவை பெருசா கட்டுங்க, என்ன உங்க கை சட்டைகளை விசாலமாக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா சொல்றாங்க. எதுக்காக இதை சொல்றாங்க? தலப்பாவை பெருசாக்குறதுனா என்ன? அந்த காலத்துல உள்ள உலமாக்கள், இக்காலத்துல உள்ள மூத்த உலமாக்கள் எப்பயுமே தலப்பா கட்டி இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இல்ம் உடையவர்களை மக்கள் மதிக்கணும். ஏன்னா இன்னைக்கு இல்ம் உடையவர்கள் தன்னிடத்துல இல்ம் இருப்பதை வெளியே சொல்வதற்கு வெக்கப்பட்டுக்கிட்டு ஜிப்பா போறதே பல ஆலிம் சாக்கள் விட்டுட்டாங்க. இன்னைக்கு சட்டை கைலிக்கு மாறிட்டாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் பேண்ட் ஷர்ட் போடுற அளவுக்கு வந்துருச்சு. ஆலிம்கள் குர்ஆன் ஹதீஸினுடைய இல்மை சுமப்பதற்கான அடையாளமே அவங்க ஆடையில இல்லை. ஆடையிலேயே தெரியணும் இவர் மார்க்கத்தினுடைய இல்ம் உள்ளவர்னு ஆடையே சொல்லணும், ஆடையிலேயே தெரியணும். ஜிப்பா போட்டு கைலி கட்டி அழகா கம்பீரமா வக்காரத்தா தலப்பா கட்டி, கை ஃபிட்டா இல்லாம லூஸா இருக்கணும், கை ஒரு ரெண்டு கை உள்ள போற மாதிரி இருக்கணும். ஏன்னா பெருமானாருடைய அப்பா பெருமானுடைய ஆடை எப்படி இருக்குன்னா ஹதீஸ்ல வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய கம்கட்டை அந்த கம்கட்டின் மென்மை நிறத்தை பார்த்தோம். நதர்னா பயால இபுத்தைஹி, பெருமானாருடைய கம்கட்டின் வெண்மை நிறத்தை நாங்கள் பார்த்தோம். ரசூலா கையேந்தி அல்லாஹ் எடுத்து துவா செய்யும் பொழுது பெருமானார் சில நேரம் இப்படி கை தூக்கி துவா செய்வாங்க, இப்படி இப்படி. அப்ப பெருமானாருடைய அந்த அந்த இடுக்கிலே கம்கட்டினுடைய வெண்மை நிறம், நம்மளுக்கு வெண்மை நிறம் இருக்காது, நம்மளுக்கு கருமை நிறமும் துர்நாற்றமும் தான் இருக்கும். ஆனா பெருமானாருடைய அந்த புறத்துல இருந்து ஒரு ஒளி வீசுமா. ஏன்னா நாமளும் பெருமானாரும் ஒன்னும் இல்லைல்ல, அது ஜசதே முபாரக், அது பரிசுத்தமான உடல், ஜாத்தே முகத்தஸ், பரிசுத்தமான ஜாத் அது பெருமானாருடைய ஜாத், பெருமானாருடைய உடல் பரிசுத்தத்திலும் பரிசுத்தமானது. ஏன்னா அந்த அளவுக்கு தெரியும்னா ரசூலா எவ்வளவு பெருசா போட்டிருப்பாங்க அந்த கை சட்டையை. அது அப்படிதான் ஆலிம்கள் போடணும்னு சொல்ல வர. ஆலிம்கள் அவங்களுடைய கை சட்டையை விசாலமாக பெரியதாக போடணும். ஆனா நீங்க எல்லாம் எதை விரும்புறாங்க? அப்படியே ஃபிட்டா, அப்படியே பிடிச்ச மாதிரி, அப்படியே கொஞ்சம் கூட லூசா இருக்கக்கூடாது, கொஞ்சம் கூட. அது வந்து ஆலிம்களுக்கான அழகு அல்ல, ஓதக்கூடிய மாணவனுக்கான அழகு அல்ல. அது எப்படி இருக்கணும்? நல்லா லூசா போடணும், ஆடைகளை நல்லா தொல தொலன்னு போடணும், கை சட்டையை பெருசா போடணும், தலப்பா கட்டி பெருசியா தலப்பா கட்டணும். அதனாலதான் இந்த பட்டம் வாங்குகிற சனது வாங்குற பிள்ளைங்களுக்கு இப்ப பொதுவா ஜும்மாக்கல்ல 5 வேளை தொழுகை முன்னாடி தலப்பா கட்டுறது ஒரு குட்டி சின்ன தலப்பாவா இருக்கும். ஆனா நீங்க பட்டம் வாங்கும் பொழுது, சனது வாங்கும் பொழுது, ஆலிம் சனது வாங்கும் பொழுது பெரிய தலப்பாவா கட்டி விடுவாங்க, 15 சுத்து சுத்துவாங்க. ஏன்? பெருசா இருக்கணும். சாதாரண ஆள் இல்லை, நாங்க சாதாரண ஆள் நினைச்சுக்கிட்டே எங்களைய, நாங்க சாதாரணமானவங்க அல்ல. நஹனு வரசத்துல் அன்பியா, நாங்கள் நபிமார்களுடைய வாரிசுகள், நாங்கள் நபிமார்களுடைய கல்வில உள்ள இல்முக்கு வாரிசு நாங்கள், அவங்கள உள்ள பொருளுக்கு வாரிசு அல்ல நாங்கள். நஹனு வரசத்துல் அன்பியா, நாங்கள் நபிமார்களுடைய வாரிசு, முஹம்மது ரசூலுல்லாஹினுடைய வாரிசு நாங்கள். நம்ம எவ்வளவு கண்ணியமா இருக்கணும். நாமளே நம்ம கண்ணியத்தை வேஸ்ட் பண்ணிக்கிறோம். பல ஆலிம்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, நம்ம கண்ணியத்தை நாமளே வேஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஆலிம்களுடைய கண்ணியத்தை வெளியில இருந்து யாரும் வந்து கெடுக்கிறது இல்லை, அவங்களே அவங்க கண்ணியத்தை வேஸ்ட் பண்ணிக்கிறாங்க. சட்டை பேண்ட் போடுறது, டிஷர்ட் போடுறது, இந்த மாதிரிலாம் பண்றது ஆலிம்களுடைய கண்ணியத்தை குறைச்சிடும். அதனாலதான் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, தலப்பாவை பெருசா கட்டுங்க, சட்டை கைகளை பெரிதாக போடுங்கள். அதனாலதான் சர்க்கார் வந்து எப்பயுமே தலப்பா கட்டிருங்கம்மா அப்படின்னு சர்க்கார் சொல்றாங்க. காரணம் என்னன்னா அப்பதான் அதனுடைய வசன் தெரியும். பாக்குறவங்க பெரியவங்க, இல்மு உள்ளவங்க அப்படின்னு பார்ப்பாங்க. சும்மா நிறைய பேர் நிறைய ஆலிம்கள் தொப்பி கூட போட மாட்டாங்க. நிறைய ஆலிம் சாக்கள் 7 வருஷம் ஓதி முடிச்சுட்டா ஏதோ ஒரு வேலைக்கு போயிடுறாங்க, வெளிநாட்டுக்கோ யாருக்கோ கார் டிரைவராகவோ போயிடுறாங்க. அவங்க பேசும்போது தான் தெரியுது ஏதோ ஒரு மாசால ஓதி இருக்காங்க அப்படின்னு சொல்லி. பேச்சுல தான் அவங்க இந்த மாதிரி ஒரு மாசால ஓதுனேன், ஆலிமா நீங்க அப்படியா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு. நீ ஆடையிலேயே தெரியணும், ஆடையிலேயே கம்பீரமா இருக்கணும், வக்காரத்தா இருக்கணும். சாதாரண அவன் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவன், சாதாரண குப்பை 1 லட்ச ரூபா நமக்கு. 1 லட்ச ரூபான்றது நம்ம பார்வையில குப்பை. அந்த குப்பையை சம்பாதிக்கிறவனே எப்படி இருக்கிறான்? பேண்டு ஷூ மாட்டி, சாக்ஸ் மாட்டி, அப்படியே ஒரு கோட் சூட் மாட்டிக்கிட்டு, ஒரு கண் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு, அயன் பண்ணி ஹின் பண்ணி அப்படியே வக்காரத்தா கம்பீரமா போறாங்க. இப்போ 1 லட்ச ரூபா வச்சிருக்கிற நீ இவ்வளவு கம்பீரமா போற, குரானையும் ஹதீஸ்லையும் எங்க உள்ளத்துல நாங்க ஏந்தி இருக்கோம். நாங்க எவ்வளவு எவ்வளவு கெத்தா இருக்கணும் தெரியுமா? அப்படி போனோம் நாம. அவன்கிட்ட இருக்க காசு, சர்க்கார் சொல்லுவாங்க, அவன்கிட்ட இருக்க காசு பிச்சைக்காரனுடைய கோமணத்துல ஒட்டிக்கிட்டு இருக்கு. எதோட ஒட்டிக்கிட்டு இருக்கு? கோமணம் எங்க இருக்கும்? எங்க இருக்கணும்? எங்க இருக்கும்? அது அவனுடைய மறைவிடத்தோட ஒட்டிக்கிட்டு இருக்கும் கோமணம். அந்த கோமணத்துல இருக்க அவனுடைய காசு, அவன்கிட்ட இருக்க காசு யார்கிட்டயும் இருக்கு? பிச்சைக்காரனுடைய கோமணத்துல அவனுடைய மறை உறுப்போட ஒட்டிக்கிட்டு இருக்கு. ஆனா எங்கள்கிட்ட இருக்க இல்மு எங்க ஒட்டிட்டு இருந்தது தெரியுமா? அன்பியாக்களுடைய உள்ளத்துல ஒட்டிக்கிட்டு இருந்தது. முஹம்மது ரசூலுல்லாஹினுடைய உள்ளத்துல ஒட்டிக்கிட்டு இருந்தது. கௌஸ் நாயகத்தினுடைய உள்ளத்துல ஒட்டிக்கிட்டு இருந்த இல்மு எங்கள்கிட்ட இருக்கு. ஹாஜையே ஹாஜஹா அஜ்மீர் நாயகத்தினுடைய உள்ளத்துல ஒட்டிட்டு இருந்த இல்மு எங்கள்கிட்ட இருக்கு. அப்ப நாங்க எப்படி இருக்கணும்? அதான் சர்க்கார் சொல்லுவாங்க, எப்பவுமே ட்ரெஸ்ஸை சுத்தமா போடுங்கம்மா, கிளீனா போடுங்க, அழகான ட்ரெஸ்ஸை ஆடை அணிங்க, அழகான செருப்பு போடுங்க, எதுவுமே அழகா இருக்கணும், கிளீனா இருக்கணும், துவச்சி அழகா நீட்டா வாசமா, எப்பவுமே வாசனையோட இருக்கணுமா, இல்ல கமகமன்னு இருக்கணும். இப்ப கூட திருச்சிக்கு போயிருந்தப்ப சர்க்காரை ரயில்வே ஸ்டேஷன் ஏற்றி விடும்போது அழகான ட்ரெஸ் போட்டிருந்தோம். செருப்பு வந்து கொஞ்சம் பழசா இருந்துச்சு, ரொம்ப பழசா இருந்துச்சு. ஒரு இடத்துல செருப்பு பிஞ்சு இருந்துச்சு லேசா. ஏன்னா ஒரு வீட்டுக்கு ஓத போயிருந்தப்போ சர்க்காரை கேட்டாங்க, செருப்பு வாங்கி எவ்வளவு நாள் ஆச்சு அப்படின்னு கேட்டாங்க. அங்கேயும் பிஞ்சு இருக்குன்னு கேட்டாங்க. அப்ப அந்த மாதிரி சொன்னேன், ஒரு வீட்டுக்கு ஓத போயிருந்தேன் சர்க்கார், அங்கே அந்த வீட்டில் நாய் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் ஓதி முடிச்சுட்டு வெளியே வரேன், நாய் செருப்பு கவ்விக்கிட்டு இருக்குது. குட்டி நாய், காவலுக்கு, முஸ்லீமானவங்க வீடு தான், காவலுக்கு நாய் வளர்க்குறாங்க, காவலுக்கு நாய் வளர்க்குறாங்க. அந்த நாய் செருப்பு கடிச்சு அந்த இடத்துல சின்ன இது விழுந்துருச்சு. போதும், போற வழியில வேற செருப்பு வாங்கிடணும்ட்டாங்க சர்க்கார். போற வழியிலேயே எப்போ வாங்குவீங்க செருப்பை? சீக்கிரமா வாங்கி போற வழியில வாங்கிட்டு போங்க. போற வழியில வாங்கியாச்சு செருப்பை. பாத்தீங்கன்னா புது செருப்பு இருக்கும், பாத்தீங்களா புது செருப்பு. ஏன்னா சர்க்கார் மாத்த சொன்னாங்க. எப்பயுமே ஆலிம்கள்லாம் கம்பி வக்காரா இருக்கணும். பிச்சைக்கார பையன் நல்லா இருக்கிறான், 1 லட்ச ரூபா காசு வச்சிருக்கிற பிச்சைக்கார பையன், 1 லட்ச ரூபா காசு வச்சிருக்கிறவன் நம்ம பார்வையில் என்ன பிச்சைக்காரவன், அவன் ஒரு மட்டமானவன், பல கோடிகளுக்கு அதிபதியா இருக்கட்டும், அவன் நம்ம பார்வையில மட்டமானவன் தான். எப்ப அவன்கிட்ட குரானும் ஹதீஸும் இல்லையோ அவன் அல்லாஹ் ரசூலுடைய பார்வையில அவுலியாக்களுடைய பார்வையில ஒண்ணுமில்லாதவன். யாருடைய கல்புல குரானும் ஹதீஸ் இருக்கோ, இல்முல் தீன் வல் ஃபிக்ஹ் இருக்குதோ, இல்முல் அகாயித் இருக்குதோ, அவன் தான் அல்லாஹ் ரசூலுடைய பார்வையில உயர்ந்தான்.
அது இருக்கிற நாம எப்படி இருக்கணும், அவனே இப்படி இருக்கிறான், நாம எப்படி இருக்கணும். அதனாலதான் பெரிய தலப்பாவா கட்டுங்க, கை சட்டைகளை பெரிதாக்கி கொள்ளுங்கள். ஏன்? இல்முடையவர்களையும் இல்மையும் யாரும் மட்டமா லேசா நினைச்சிடக்கூடாது, பெருசா நினைக்கணும். பெரிய தலப்பாவா கட்டுங்க அப்படின்னா நிறைய ஆளுங்க சட்டை போட்டுக்கிட்டு சுத்துறாங்க, சட்டை போட்டுக்கிட்டு பேண்ட் போட்டுக்கிட்டு நல்லா பாதுகாக்கணும். அப்படி இருக்கவே கூடாது. கம்பீரமா வக்காரத்தா இருக்கணும் ஆலிம்கள். அடுத்து எம்பகி மேலும் கட்டாயமாகும், லிதாலிபில் இல்ம் இல்மை தேடக்கூடியவனுக்கு கட்டாயமாகும், ஐயோ ஹஸ்ஸில உண்டாக்கி கொள்வது பெற்றுக்கொள்வது, கிதாபல் வசியத் வசியத் என்கிற கிதாபை, வசியத் என்கிற கிதாபை பெற்றுக்கொள்வது இல்மை தேடக்கூடியவனுக்கு கட்டாயமாகும். அல்லதி அந்த வசியத் என்ற கிதாப் எப்படியாப்பட்டது என்றால், கதபஹா அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா, அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அதை எழுதினார்கள். லி யூசுப் இப்னு ஹாலித் சிம்தி, தன்னுடைய மாணவராகிய யூசுப் இப்னு ஹாலித் சிம்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எதை எழுதினார்களோ அப்படியாப்பட்ட வசீத் என்கிற கிதாபை பெற்றுக்கொள்வது இல்மு தேடக்கூடியவனுக்கு கட்டாயமாகும். இந்த கிதாபை எப்ப எழுதினாங்க? இந்த ருஜூஇ இலா அஹ்லிஹி, யூசுப் இப்னு ஹாலித் சிம்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன் குடும்பத்தார்களின் பக்கம் தன் ஊரின் பக்கம் திரும்பும் சமயத்திலே அவர்களுக்கு இந்த வசியத் என்கிற கிதாபை இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதி கொடுத்தார்கள். இதை மாணவன் கல்வியை கற்கக்கூடியவனுக்கு இதை படிக்கிறது, இதை தெரிஞ்சுக்கிறது, இதை பெற்றுக்கொள்வது கட்டாயமாகும். எஜிதுஹு மன் யதுலுபுஹு, இதை யார் தேடுவார்களோ அவர்கள் அந்த கிதாபை பெற்றுக்கொள்வார்கள். நீங்க என்ன யாருப்பா? தாலிபுல் மாலா, தாலிபுல் இல்மா? தாலிபுல் சல்மனியா இருப்பா. தாலிபுல் மாலா, தாலிபுல் இல்மா. அப்ப உங்களுக்கு எது கட்டாயமாகும்னு சொல்றாங்க?
இந்த கிதாப்
வசியத் என்ற கிதாப். என்ன சொல்றாங்க கடைசியில? எஜிதுஹு மை யதுலுபு, அதை யார் தேடுவார்களோ அதை பெற்றுக்கொள்வார்கள். தேடியாச்சு, பெற்றுக்கொண்டாச்சு. அந்த கிதாப் தான் இது. அந்த கிதாப் தான் இந்த கிதாப்.
கேட்கலாம் நினச்சிக்கிறேன்.
அந்த கிதாப் தான் இந்த வசியத் என்ற கிதாப் தான் இது. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன் மாணவராகிய யூசுப் இப்னு ஹாலிது சிம்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு எழுதிய ஒரு கடிதம். ஊருக்கு போறாங்க, பட்டம் வாங்கிட்டு ஊருக்கு போறாங்க. யாரு? யூசுப் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாணவர் தான் யூசுப் இப்னு ஹாலிது சிம்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்களும் அபி யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல் காதி முகமது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அபி யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பிரபல்யமான மாணவங்க அவங்களாம். அவங்க ஊருக்கு போகும்போது பட்டம் வாங்கி, அவங்க ஊர் பசரா, அந்த பசரான்ற ஊருக்கு அவங்க போகும் பொழுது அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வசியத்தாக உபதேசமாக இதை எழுதி லெட்டர் மாதிரி இதை எழுதுறாங்க. அவங்க எழுதின லெட்டர்ல ஃப்ரம் டூனா இருக்காது, நல்லா இருக்கியா, நலமா, சாப்பிட்டியா, துணியா, அதெல்லாம் இருக்காது. முழுக்க முழுக்க ஒரு உபதேசங்கள், ஒரு உபதேசம் நிறைந்த புத்தகம் இது. கிட்டத்தட்ட நம்பர் அடிப்படையில் போட்டுருவோம். நம்பர் 1 ஒரு பாயிண்ட், நம்பர் 2 ஒரு பாயிண்ட், இப்படின்னு எத்தனை உபதேசம் தெரியுமா இருக்கு? நிறைய உபதேசங்கள். 71 உபதேசம் இருக்கு. 71 இருக்கு. 71 உபதேசம் இருக்கு. இது தேவைப்படுறவங்க இன்ஷால்லா கேட்டு வாங்கி படிங்க. அதுல அவங்க முதல்தான் போறது ஒரு ஆலிமுக்கான அதபுல, ஆலிமுடைய அதபுல அபூ ஹனீஃபா இமாம் தான் மாணவருக்கு அவங்க எழுதுனதுல முதல் பாயிண்டா இஸ்தஜித்த சியாபக வ அக்ஸிர் இஸ்திஅமால தய்யிப், உன்னுடைய ஆடையை எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக்கொள், மனமான வஸ்துக்களை நீ அதிகமாக்கிக்கொள். ட்ரெஸ்ஸை சுத்தமா வச்சு அத்தர் தேய்ச்சிக்கோ, வைத்து பிச்சைக்கார மாதிரி இருக்காது. சில பேர் ட்ரெஸ்ஸை பார்த்தாலே பிச்சைக்கார மாதிரி இருக்கும், கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அழகா தச்சு அழகா இருக்கணும் ட்ரெஸ்ஸு. ஏன் நாமெல்லாம் இலாஹி கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறோம், அல்லாவுடைய கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறோம் நாமெல்லாம். இங்க இருக்கிற கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற வேணா பிச்சைக்காரனா இருந்துட்டு போட்டோம். இது பிச்சைக்கார கவர்மெண்ட், இதே பிச்சைக்கார கவர்மெண்ட். நாம வேலை பார்க்குற கவர்மெண்ட் எப்படியாப்பட்டது? இலாஹி கவர்மெண்ட், அல்லாஹினுடைய கவர்மெண்ட் இது, மாலிக் யௌமித்தீனுடைய கவர்மெண்ட் இது, ரஹ்மானுடைய கவர்மெண்ட் இது, ரஹீமுடைய கவர்மெண்ட் இது, ஜப்பார் அவனுடைய கவர்மெண்ட் இது, அவனுடைய ஆட்சி இது, அவனுடைய பணியாட்கள் நாம். நாம் யாருடைய பணியாட்கள், யாருடைய வேலையாட்கள்? சர்வெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் வாங்களே, இது கவர்மெண்டுடைய சர்வெண்ட் இவர், அதனால கவர்மெண்ட் வேலை கிடைச்சிட்டா பொண்ணு கொடுத்துடலான்னு வாங்க. கவர்மெண்ட் வேலை இருக்குதா, கவர்மெண்ட் வேலை இருக்கான்னு வாங்க. அரே பிச்சைக்கார கவர்மெண்ட் அது, அவன்கிட்ட வேலை பார்த்தா நீ பொண்ணு கொடுப்பியா? நாங்கெல்லாம் எங்க வேலை பார்க்குறவங்க தெரியுமா? அல்லாவுடைய கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறோம் நாங்கெல்லாம். பிச்சைக்காரன். ஏ ரப்பு கனி, அவன் தேவையற்றவன், அவன் தான் செல்வந்தன். அன்துமுல் ஃபுகரா, நீங்க எல்லாம் பிச்சைக்காரவங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அன்துமுல் ஃபுகரா, நீங்க எல்லாருமே பிச்சைக்காரங்க தான்டா. அப்ப யாரு தான் கனி? அல்லாஹ் தான் கனி. கனியுடைய கவர்மெண்ட்ல நாம வேலை பார்க்குறோம், நம்மளுக்கு தான் பொண்ணு கொடுக்கணும், ஆலிம்களுக்கு தான் பொண்ணு கொடுக்கணும். கிதாபில் எழுதுறாங்க, ஆலிம்கள் யாரை நிக்கா செய்யலாம் என்றால் ராஜாவினுடைய மகளை நிக்கா செய்ய தகுதியுள்ளவர்கள் அந்த ஊரினுடைய ஆலிம்கள் அப்படின்னு எழுதுறாங்க. எந்த கிதாபும் சரியாக இல்லை, ஓதுற காலத்துல படிச்சது. ஆலிம்கள் நிக்கா செய்வதற்கு தகுதியுள்ள பெண்கள் யார் தெரியுமா? மன்னர்களுடைய பெண்கள், மகளார்கள், இளவரசிகள். இளவரசிகள் நிக்காக முடிக்கணும்னா ஆலிம்களை தான் நிக்கா முடிக்கணுமா? ஆலிம்கள் யாரை தான் நிக்கா முடிக்கணுமா? இளவரசிகளாக தான் நிக்கா முடிக்கணுமா? அப்பேற்பட்ட கம்பீரத்திற்குரியவர்கள் தான் ஆலிம்கள். ஆனா இன்னைக்கு ஆலிம்களுடைய மதிப்பு தெரியாம மக்களுக்கு போயிருச்சு. துனியா துனியா, காசு பணம், காசு தான் காசு தான், பணம் தான், வேலை தான், வீடு தான், வாசல் தான் அப்படின்ற துனியாவினுடைய மோகத்துல இந்த இல்மு தீனுடைய இந்த இல்மு குர்ஆன் ஹதீஸினுடைய உயர்வை மக்கள் விளங்காம போய் அவங்க கல்வுல இருந்து அது எடுபட்டு போயிருச்சு. நல்லா பாதுகாக்கணும். இந்த கிதாப் எல்லாரும் படிங்க. நிறைய நிறைய விஷயங்கள் எழுதுறாங்க. வா ஹாஃபித் அலா ஸலவாத்திக்க, எப்பயுமே தொழுகையில பேணுதலா இருங்க. ஏன் ஆலிமே தொழுகலைன்னா ஊர்ல எவன் தொழுக மாட்டான்? இவர் தொழுகாம போய் பயான் பேச முடியுமா? நிறைய விஷயங்கள் சொல்றாங்க.
பெரியவங்களுக்கு மரியாதை கொடுங்க. தேவையில்லாத விஷயத்துல போய் தலையை நுழைக்காதீங்க. மடையர்கள்ட்ட போய் ரொம்ப பேசாதீங்க. ஹதியாக்கள் ரொம்ப மக்கள்கிட்ட வாங்காதீங்க. ஹதியாக்கள் ரொம்ப வலா தக்பீலன்னு ஏற்றுக்கொள்ளாதீர்கள். ஹதியத்தன் ஹதியாக்களை அதிகமான அன்பளிப்புகளை பெற்றுக்கொள்ளாதீர்கள். யாராவது உடம்பு முடியாம இருந்தாங்கன்னா அவங்களுக்கு போய் நோய் நலன் விசாரிங்க. யாராச்சும் கவலையில இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மன ஆறுதல், அவங்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய வார்த்தைகளை சொல்லுங்க. மக்களுடைய தேவைக்கு நீங்க போய் உதவி செய்யுங்க. நிறைய சொல்றாங்க. தேவைப்படுறவங்க வாங்கி படிங்க. அடுத்து இவங்க இந்த கிதாபினுடைய இமாம் யாரு? இமாம் புர்ஹானுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க சொல்றாங்க, எங்களுடைய உஸ்தாத் ஷேகுல் இமாம் புர்ஹானுல் ஐம்மா அலி இப்னு அபி பக்கர், அலி இப்னு அபி பக்கர் என்கிற எங்களுடைய இமாம், இந்த உம்மத்துக்கான இந்த இமாம்களுக்கான ஆதாரமே அவங்க தான். அப்பேற்பட்ட அலி இப்னு அபி பக்கர் என்னுடைய ஷேக், என்னுடைய உஸ்தாத் ஆகியிருந்தார்கள். கத்தஸல்லாஹு ரூஹுல் அசீஸ், கண்ணியமான அவருடைய ரூஹை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துவானாக. அவங்க என்னுடைய உஸ்தாதாகிய அலி இப்னு அபி பக்கர் அவங்க சொன்னாங்க, அமரணி எனக்கு அவர்கள் ஏவினார்கள், பி கிதாபதிகி இந்த கிதாபை எழுதி கொள்ளும்படி, பி கிதாபதிகி இந்த கிதாபை எழுதி கொள்ளும்படி என்னை ஏவினார்கள். இந்த ருஜூஇ இலா பலதி, என்னுடைய ஊரின் பக்கம் திரும்பும் சமயத்திலே இந்த கிதாபை எழுதி கொள்ளும்படி என்னை ஏவினார்கள். கதப்து, நானும் இந்த கிதாபை எழுதி வச்சுக்கிட்டேன், நானும் இந்த கிதாபை எழுதி வச்சுக்கிட்டேன். வலா முத்தலில் முதர்ரிசி வல் முஃப்தா, ஒரு ஆசிரியருக்கும் ஒரு முஃப்திக்கும் கட்டாயமாகும். ஃபி முஆமலத்தின் நாஸ், மக்களுடைய கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலே மின்ஹு இந்த கிதாபிலிருந்து தெரிந்து அதன்படி நடந்து கொள்வது கட்டாயமாகும். இந்த கிதாபிலிருந்துன்றது அதுல இருக்கு, நடந்து கொள்வது என்பது நாமெல்லாம் சேர்த்துக்கணும். ஒரு முதர்ரிஸுக்கும் ஒரு முஃப்திக்கும் இந்த கிதாபை படிச்சு, இந்த கிதாப் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எழுதின வசியத் என்ற கிதாப், இதை படிச்சு இதுல இருந்து ஃபாலோ பண்ணி இருக்கிறது ஒரு முதர்ரிஸுக்கும் ஒரு முஃப்திக்கும் கட்டாயமாகும். இதை நான் எங்க உஸ்தாத் எனக்கு எழுதிக்க சொன்னாங்க, நான் எழுதி வச்சுக்கிட்டேன். நல்லா இல்லை, ஜெராக்ஸ்னா இல்லை, ஜெராக்ஸ் மிஷினா இல்லை. இப்போ 2 செகண்ட்ல பார்த்தோம்னா ஜெராக்ஸ் போட்டுடலாம். அந்த காலத்துல ஜெராக்ஸ் மிஷின், பிரிண்ட் மிஷின்னா இல்லை, எழுதி தான் வச்சுக்கிட்டாங்க.
அல்லாஹ் தாலா இந்த கிதாபிலே உள்ள வசியத்துகளை எடுத்து அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை நமக்கு நசீபு செய்வானாக. ஆமீன். இந்த தலைப்பின் கீழ் எதையெல்லாம் படித்தோமோ அதையெல்லாம் பின்பற்றி வாழ பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. ஆமீன். ரெண்டு தலைப்பு பார்த்து முடிச்சிருக்கோம். அடுத்த தலைப்பு இஃப்தியாருல் இல்ம் வல் உஸ்தாத் வ ஷரீக். இல்மை தேர்வு செய்வது, உஸ்தாதை தேர்வு செய்வது, சக மாணவனை தேர்வு செய்வது, அது சம்பந்தப்பட்ட பாடம். அல்லாஹ் தஆலா அதை படிப்பதற்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.